பாருங்க, கடைக்கு வந்திருக்கோம். அங்கே கோழி மேய்ஞ்சிட்டு இருக்குது, நான் பார்த்துட்டே இருக்கிறேன். இங்கே பாருங்க, சிஞ்சர். ஏ குடிக்கிறியா தாங்க சிஞ்சரு? சிஞ்சர் நல்லா குடிக்கிறாங்கண்ணா வரைக்கும். நல்லா காரமாக இருக்கும் சிஞ்சர். சிஞ்சர் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கெல்லாம் யார் யாருக்கு சிஞ்சர் பிடிக்குன்னு சொல்லுங்கள். ஊரில் பாருங்கள், முட்டை வாங்குறதுக்கு ரெண்டு மூணு கிலோமீட்டர் வர வேண்டியதாக இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். இங்கே பாருங்க, குடித்தாங்க வந்து பைக்கில் தான் வருவாருன்ட்டு வந்துட்டார். எப்படி வேடிக்கை போட்டுக்கிறேன் பாருங்க. நான் வந்து இப்போ துலக்கமுத்தூரில் இருக்கிறேங்க. துலக்கமுத்தூர் வந்தேன், முட்டை வாங்கலான்ட்டு ரெண்டு கடை ஏறி இறங்கி இப்போ தான் ஒரு கடையில் முட்டை கிடச்சிது. வாங்கிட்டு சிஞ்சர்லாம் குடிச்சு பார்த்தீங்களா? எத்தனை பேரெல்லாம் சிஞ்சர் குடிச்சிருக்கிறீங்க? எங்கே ஏன் நான் இருக்கிறப்ப வெள்ளை கலராக இருக்கும் சிஞ்சரு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலராக இருக்குது. இருந்தாலும் கோழி சோடா வர்றதே பெருசு தானுங்க. இனிமேல் எத்தனை பக்கம் ஆ வண்டி ஓட்டு ஓட்டுங்கிறான், கத்துறான்ப்பா. ஏன் ஜம்மி இங்கே பாருடா, எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லு. பாருங்க, எண்ணெய் வச்சுட்டு எப்படி மூஞ்சியாக எண்ணெய் அப்பிட்டு இருக்கு பாருங்க. தலைவருக்கு ஒரே குஷி பாருங்க, ஒரே ஜாலியத்தங்க. முட்டையை உடச்சிட்டான்டா, உடஞ்சி போச்சுங்க. உள்ள ஒரு முட்டை உடஞ்சி போச்சு, இது நொறுங்கியே போச்சு ஒரு முட்டை. ஐயோ நீ வேற அது வாசம் அடிக்கி. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன அப்டேட்டு. வீட்டுக்கு போயிட்டு அடுத்த ஒரு நாள் வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.